சைனாக்காரன் இப்படி பண்ணுவான்னு பாகிஸ்தான்காரன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரே போடா போட்டான். எந்த பயங்கரவாத அமைப்பாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு இங்கிட்டு இல்லாமல் அங்கிட்டு இல்லாமல், அதாவது பரவாயில்ல ஏறி அட்றா அப்படின்னு சொல்லுவான்னு நினச்சான் பாகிஸ்தான். தம்பி எதுவாக இருந்தாலும் உனக்கும் அவனுக்கு இடையில வச்சுக்க, இடையில என்னை இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு நினைக்காதுன்னு சைனாக்காரன் நைஸாக ஜகாவாயிட்டான். ஆனால் இன்னமும் பேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கவே பாகிஸ்தானை சைனா தான் வச்சுங்களேன். அவனை ஒருவேளை சைனா மட்டும் இல்லைன்னா பாகிஸ்தான் என்றைக்கோ பரலோக பதவி அடைஞ்சிருக்கான். ஏதோ இழுத்து பிடிச்சி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இது பரவாயில்ல. ஆனால் உள்நாட்டுக்குள்ளேயே பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு அங்கே ஒரு மதகுரு ஒருத்தர் இருக்கார். அந்த மனுஷன் அஜ்மல் காஜின்னு நினைக்கிறேன். ம் அவர் பயங்கர கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்காங்க, பூரா பாகிஸ்தானியர்கள் இஸ்லாமியர்கள். அவங்கள பார்த்தா அந்த கூட்டத்துக்குள்ளே கேட்குறாரு, எப்பா ஒரு வேளை ஒரு வேளை இந்தியா கூட பாகிஸ்தான் சண்டை போட போகுதுன்னு வையே, நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணி பக்கபலமாக பாகிஸ்தானுக்கு நிற்பீங்களா அப்படின்னு வந்து அவர் கேட்க, யாருக்கோ கேட்குற மாதிரி இவங்க மாட்டுக்கு ஜாலியாக அவன் மூஞ்சிய மூஞ்சியை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்து ஒருத்தன் கூட நான் வருவேன் பாகிஸ்தானுக்காக நான் போராடுவேன் அப்படின்னு ஒருத்தன் கூட உள்ளூருக்குள்ளே கை தூக்கலை. இது நடந்தது ஏதோ இப்போ இல்லை, ஆஃப்டர் the attack இல்லை, அட்டாக்குக்கு முன்னாடியே மார்ச் ரெண்டாம் தேதியே ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் தான் இவர் கேட்குறாரு, ஏப்பா என்ன பண்ணலாம், செய்வீங்களா? அவங்க ஆல்ரெடி அதுக்கெல்லாம் தயாராக இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஒருத்தனும் உள்ளுக்குள்ளே கை தூக்கலன்னு வைங்க, இது பரவாயில்ல. இப்போது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சிந்தூருக்கு ஏன் சிந்தூர்னு உண்மையில் யார் பேர் வச்சதுன்னா யோசிச்சு தான் வச்சுருக்காங்க. நம்ம ஐயா மோடி தான் அந்த பேரை சஜஸ்ட் பண்ணதாக சொல்கிறாங்க. அது ஏன் சிந்தூர்னா பொட்டை அழிச்சாங்கல்ல, அதே பொட்டை வச்சுதான் அவங்கள வந்து ஒட்டு மொத்தமாக அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஆப்ரேஷனுக்கு பேர் சிந்தூர். சிந்தூர்னு ஒன்றும் இல்லை, குங்குமம், வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா ஆம்பளைங்களாக பார்த்து அடித்தாங்க இல்லையா, போ அத்தனை பேர் தாலி எடுத்தாங்க இல்லை, பொட்டு எடுத்தாங்க இல்லை, அதுக்காக வச்சு அடித்தது தான். இதில் அல்டிமேட்டாக இன்னொரு விஷயம், நம்ம அடித்தோம் இல்லையா, இங்கேருந்து போயிட்டு அடித்தாங்க இல்லையா, ஒம்பது இடத்துல அடித்தாங்க இல்லையா, அதில் முக்கியமான ஒன்று ஜேஇஎம், இந்த ஜெய் ஜெய்சிஇ முகமது, அதான் இந்த இவன் மசூத் அசார். அவன் என்னைய மட்டும் ஏன்டா உயிரோடு விட்டிய பாவிகளா, என்னையும் சேர்த்து கொண்டிருக்கலாமே, என் குடும்பத்தில் பத்து பாஞ்சு பேர் செத்து போயிட்டான், என் அக்கா போச்சு, என் அக்கா பிள்ளைய போச்சு, எல்லாரையும் இப்படி கொண்டுட்டு என்னைய மட்டும் ஏன்டா உயிரோடு வச்சுருக்கீங்க, வச்சதே உனக்கு தாண்டா, வச்சதே உனக்கு தான், நீ எஸ்கேப் ஆகிட்டேன்னு சொல்லு. மற்றவங்களெல்லாம் கோர்த்து விட்டு அவன் எஸ்கேப் ஆகிட்டான். ஐயா அவ சார் யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த புல்வாமா அட்டாக் இருக்குல்ல, புல்வாமா அட்டாக்குக்கு முக்கியமான பெருமூலக்காரன் அவன் தான். அவன் தான் உன்னையெல்லாம் இத்தனை அவனா நைன்டீன் நைன்டி நைன்லேயே போட்டிருக்கணும், விட்டுருக்கக்கூடாது. அப்போ பிடிச்சப்பயே ஆளை க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தால் நாடு ரொம்ப நிம்மதியாக இருந்திருக்கும். எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஐசி எயிட் ஒன் ஃபோராக அந்த விமானத்தை கட்டி வச்சுக்கிட்டு அவரை விட்டால் இவ்வளோ பேர், அதாவது ஒரு உசுருக்கு பதிலாக ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான உசுறு. இவனா இந்த உசுரான்னு பார்க்குறப்ப அவங்களுக்கு முதல்ல அந்த ஃப்ளைட்டில் உள்ள உசுறு தான் பெருசாக தெரிஞ்சுச்சு. அதனால இவனை வெளியில் நடமாட விட்டாங்க. அன்னையிலேருந்து நாங்கள் ஆதரவெல்லாம் கொடுக்கல, எங்களுக்கு அவன் யாருன்னே தெரியாது அப்படின்னு பாகிஸ்தான் சொன்னாலும் அவரை பாகிஸ்தானோட ஒரு இளவரசராகத்தையும் வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இப்போ நடந்த அட்டாக் வரைக்கும் இப்போ நடந்த அட்டாக் வரைக்கும் எல்லாத்துக்கும் சாருக்கு தொடர்பு உண்டு. நியாயமாக அவன் என்ன பண்ணியிருக்கணும், எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு அவன் உள்ளே உட்காந்து என்னை அடிங்கடா தனியாக சண்டை செய்வான் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஆனால் அவன் எல்லாரையும் அங்கனுக்குள்ளே உட்கார வச்சுட்டு அவன் மட்டும், அதை எப்படி அத்தனை பேர் செத்தப்ப அவன் மட்டும் அங்கனுக்குள்ளே இருந்து எஸ்கேப் ஆக முடியும்? ஆளுங்க சொந்த ஆளுங்களே வரி கொடுத்து போகிறது தான், வேறு எதுவும் கிடையாது. இப்போது இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், ஆல்மோஸ்ட்டு வார் அப்படின்றதுக்கான எல்லா விதமான அறிகுறியும் வந்துருச்சு. வார்னு ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு மார்க் ப்ராக்டிஸ், அதாவது இந்த போர் ஒத்திகை மாயில அந்த போர் ஒத்திகையை பண்ணுறது, அதை பண்ணியாச்சு. அது இல்லாமல் யார் யாரெல்லாம் வந்து லீவ் எடுத்திருக்காங்களோ அத்தனை பேரையும் வந்து கால் பேக் பண்ணுறது, எடுத்த லீவை எல்லாம் ரத்து பண்ணிட்டு அவங்கள மறுபடியும் கொண்டாந்து உட்கார வச்சுட்டு இதுக்கு மேலே யாரும் லீவ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது. அதையும் எல்லாரையும் யார் யாரெல்லாம் லீவில் இருக்காங்களோ அத்தனை பேரையும் திரும்ப வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் ப்ராக்டிசஸ் பண்ணுறது, நம்மக்கிட்ட இருக்க அந்த ஆயுதங்கள்லாம் எப்படி இருக்குது, நம்மக்கிட்ட இருக்க அந்த போர் கருவிகள், போர் கப்பல், போர் விமானங்கள்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, இது அத்தனையும் பார்த்துட்டு கடைசியாக அட்டாக் அடிக்கிறது. கடைசியாக அட்டாக், எல்லை தாண்டி அட்டாக்னு ஒன்று அடிப்பாங்களா, அந்த எல்லை தாண்டி அட்டாக்கை இப்போ அடிச்சிருக்கு. ஆல்மோஸ்ட்டு போர் வர்றதுக்கான எல்லா அறிகுறியும் இருக்குது. ஆனால் அதை செய்யணுமா செய்ய வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது. இந்த பால் is on Pakistan கோர்ட்டுங்கிறாங்க.
அவன் ஏதாச்சும் ரிப்பீட் பண்ணான், எதுவும் பேசாமல் இருந்துட்டான்னா பிரச்சனை இல்லை. இல்லை நாங்களும் ஊருக்குள்ள ஆளுதான், நானும் மதுரைக்காரன் தான் அவன் கிளம்பிட்டான்னு வைங்களேன், அதுக்கப்புறம் தடுக்க முடியாது. ஏன்னா அவன் நடித்தான், நம்ம நடித்தோம், இப்போ சரியாக போச்சு. ஆக்சுவலி இதோட விடக்கூடாது, ஒட்டு மொத்தமாக இறங்கி எவனையும் ஒன்றுமே இல்லாமல் வேட்டையாடி விட்டுறணும், அதுதான் உள்ளது. ஆனால் அதுக்கு பாகிஸ்தான் இப்போது தயாராக இல்லை. அதை பண்ணுறதுக்கு பாகிஸ்தான் ஒத்துழைச்சிச்சு அப்படின்னா பொழைச்சிச்சு, இல்லை அப்படின்னா புதைச்சிருவாங்க, வேறு எதுவும் இல்லை. எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க எப்போ அப்படின்னு வைங்களேன். அந்த ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க.